கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஜெயா வந்து ரோஷினி வந்துட்டு போனதுக்கப்புறம் Indira பார்த்து கத்துறாங்க, அவளை மாட்டை நான் அடித்து துரத்திருப்பேன், ஆனால் நீ ஏன் அவளை இங்கே விட்ட? நீ சொன்னதுனால தான் அவள் குழந்தைய பார்த்து கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அவள் நம்ம குடும்பத்துக்கு பண்ண நம்பிக்கை துரோகத்தை என்னால் மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஜெயா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அவள் ரோஷினி எப்படி இங்கே வந்தா, இதுக்கு பின்னாடி எதுவும் சதித்திட்டம் எதுவும் இருக்கா இல்லையா, நீங்களே யோசிச்சு பாருங்க அத்தை. நம்ம அவளை தடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி மிகப்பெரிய சிக்கல் தான் வந்திருக்கும். அந்த சிக்கலை எப்படி தான் சமாளிக்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்கள். எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதா இல்லை அவளை டேக்கிள் பண்ணி பத்திரமா வந்து அமுச்சு வச்சாச்சு, நம்ம சந்தோஷம் நிம்மதியை கெடுக்கணும் தான் அவள் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கா. அதுக்கு நம்ம துணை நிற்கக்கூடாது, நம்ம சந்தோஷமாக தான் இருக்கணும். எல்லோரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி வந்தவங்களை எல்லாரையும் சீர சிறப்பமாக செம்மையாக கவனிச்சுட்டு அப்படியே ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இந்த ஃபோட்டோ வந்து கௌதமுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. கௌதம், நீ இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக வந்து நடத்துவேன்னு எனக்கு மேலே நீ நம்பிக்கை வச்சுருந்த, ஆனால் கடைசி வரைக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வருது. எப்படியோ இந்த ஃபங்க்ஷன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்துனதே பெரிய விஷயமாச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. காவியா மட்டும் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறப்ப குழந்தைக்கு பீடிங் பாட்டிலில் பால் எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம கதிர் அப்பன்னு பார்த்து காவியாட்ட வந்து பேசுகிறாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, குழந்தை ஏன் சொன்ன, இந்தா இதை வந்து குழந்தைகிட்ட கொடுத்துருங்கிற மாதிரி காவியாட்ட வந்து ஒரு இதாக கொடுக்குறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒன்றும் பழைய காவியா இல்லை, எப்படி ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப கரெக்டாக அவளால் வர முடிஞ்சிச்சு, என்ன டபுள் சைடு கேம் விளாட்றியா, திருப்பியும் பழைய எப்படி மாறிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம நான் சொல்கிறது எதுவும் கேட்க மாட்டேன்னு கதிர் வந்து கேட்குறாங்க. கேட்குற அளவுக்கு நானும் கிடையாது, நீங்களும் நடந்துக்கிறது கிடையாது. Indira வந்துட்டாங்க. எனக்கு அப்பயே சந்தேகம்தான், ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப எப்படி கரெக்டாக குழந்தைக்கு பேர் வைக்கிற நேரம் பார்த்து அவள் வந்து என்ட்ரி கொடுத்தா, இந்த வீட்டில் யாரோடதோ சப்போர்ட் வந்து இருக்குது, இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறோமா இல்லையான்னு நமக்கே வந்து ஒரு நாள் முன்னாடி தான் தெரியும். அப்படி இருக்கும்போது இது எல்லாம் இந்த வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான், ஏன் கதிர் மாமா ராகினி இவங்க ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் அவங்களுக்கு கூட்டணியாக இருக்கும். இது சின்ன குழந்தை கூட தெரியும், நீங்கள் சும்மா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காதீங்கன்னு அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர், என்ன நீங்கள் நம்ப மாட்டீங்களே, இவன் யார் முதல்ல நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கை விஷயத்தில் மூக்கு நுழைக்க இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? Indira பெரிய அதிகாரத்தில் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு எங்கள் வாழ்க்கையில் வந்து இது மாதிரிலாம் நாட்டாமல் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. காவியா நீயே பதில் சொல்லணும்னா அவள் என்னோட தங்கச்சி, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் கண்டிப்பாக அவளுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், இல்லாட்டி வேறு வேலையே கிடையாது, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க, நான் ஒரு காலத்தில் தப்பு பண்ணியிருக்கலாம், அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டேன், திருந்திட்டேன், இப்போ திருந்தி நல்லவனாக இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் ஏன் என்ன இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நம்ப மாட்டீங்களா? நீங்கள் என்ன சொன்னால் நான் செஞ்சால் நீங்கள் நம்புவீங்க? சாமி முன்னாடி சத்தியம் பண்ணட்டா, கற்பூரம் ஏற்றட்டா, இது ரெண்டுமே செஞ்சுட்டு இப்போ நான் அதை விட என்ன சொல்லணும்? சரி நான் வந்து புகார் வந்து கொடுத்துட்றேன். புகார் கொடுத்தா என்ன ஏதுன்னு காரணம் வந்து கேட்பாங்க. நடந்ததெல்லாம் சொன்னால் என் பேர் கொஞ்சம் வந்து மோசமாக ஆகும். பரவாயில்ல, நீ நம்புனா போதும். நான் வந்து பழசில் நடந்த விஷயத்தெல்லாம் மறக்கலை. நான் வந்து அதுலேருந்து வெளியில் வரணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஓகே காவியா அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு இருக்கிறப்ப காவியா வந்து கையை வந்து பிடிச்சிடுறாங்க. உங்களுக்கு அவ பேர் வர அளவுக்கு நான் நடந்துக்க மாட்டேங்க, விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல நம்ம கதிரை வந்து மன்னிக்கிறாங்க. காவியா வந்து அழுகுறாங்க. அப்புறம் காவியாவோட கண்ணீரை வந்து கையால் தொடச்சி விட்டு, நான் இருக்கேன் காவியா, நீ என்னை நம்பிட்டல்ல, சரிங்க நீங்கள் எப்போதும் இப்படி இருந்தால் போதும். அக்கா இதெல்லாம் நாடகம், சும்மானு இரு. நாடகமா இல்லை உண்மையாக மாறிட்டாரான்னு கடவுளுக்கு தான் வெளிச்சம். உண்மையிலேயே மாறி இருந்த மனுஷனை நம்ம குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுக்கக்கூடாது. Indira நீ மாட்டு போனோன்னா Indira வை பார்த்து நக்கெல்லாம் வந்து சிரிக்கிறாங்க. மாமா இப்போ வேணால் நீங்கள் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் நீங்கள் மாட்டாமல் போக மாட்டீங்க. இவ்வளவும் வந்து ஆரம்பத்தில் நம்ம Indira, காவியா, கதிர் 3 பேர் பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ராகினி வந்து கேட்டுட்டாங்க. Indira கொஞ்சம் இந்த ரூமை விட்டு வெளில போகும்போது தான் ராகினி இந்த ரூமை விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. ரோஷினிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராகினி ரோஷினிக்கு கால் பண்ணிட்டு, இது மாதிரி உன் பேர்லேயே வந்து புகார் கொடுக்க போகிறான், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் பேரில் யார் புகார் கொடுக்க போகிறா, காவியாவா இல்லை Indira வா? இல்லைம்மா, அதுக்கும் ஒரு படி மேலே நீ நம்புறல்ல மலை போல் அவங்க தான். யாரை சொல்கிறீங்க, ஜெயா அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு அறிவே இல்லையா, நான் சொல்கிறது அது கேட்கணும், கதிர் தான், கதிரெலாம் அப்படிலாம் செய்ய மாட்டான், அவன் தான் என்னை லவ் பண்ணுறான், அப்படி இருக்கும்போது ஏன் மேலே எப்படி புகார் கொடுப்பான்? கதிர் வந்து ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறதுல அவனை விட்டால் அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லிடலாம். கௌதம் கூட சில வாட்டி மிஸ் பண்ணிடுவான், அவன் கரெக்டாக வந்து சூழ்நிலையை பயன்படுத்திப்பான். இப்போ ஜேஎம்டி பதவி நிரந்தரமாக வந்து கதிருக்கு தான் இருக்கணும், காவியா கூட இருந்தால் மட்டும்தான் ஜெயா சொல்லிட்டான்னா உன் பக்கமே வரமாட்டான் நம்ம கதிர், பார்த்துக்கம்மா. அப்போனா இதுக்கு பின்னாடி இருக்கிறது காவியாவும் Indira வும். சரி அவங்க 2 பேரையும் முட்டாளாக்கிட்டு நான் கண்டிப்பாக கதிரை வந்து தூக்கிட்டு கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம ரோஷினி வந்து அதிரடியாக முடிவெடுக்கிறாங்க. ஃபோனை வச்சிடுறாங்க அந்த இடத்துல. எப்படியோ இவளை வந்து சிண்டு முடிச்சு விட்டாச்சு, எப்படியோ சந்தோஷமாக நடக்க வேண்டிய காரியம்லாம் இனிமேல் சிறப்பாக நடந்துடுங்கிற மாதிரி கேவலமாக திட்டம் போட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. ஒரு பக்கம் இந்த ஆர்டர்லாம் பண்ணணும், எம்ப்ராய்டருக்கு வந்து துணியெல்லாம் வருதுல்ல, அது எல்லாத்தையும் வந்து ரிசீவ் பண்ணுறாங்க நம்ம Indira, காவியா, அப்புறம் சுபாக்கா 3 பேர் வந்து ரிசீவ் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பிரித்து கொடுக்கணும்னு சொல்கிறீங்களோ அவளை எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டு மிச்சம் மீதி தான் உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் கிட்டத்தட்ட 500 பீஸ் இருக்குது. இந்த 500 பீஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லா மெட்டீரியலும் உள்ளே இருக்குது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை வந்து பெஸ்ட்டாக வந்து நீங்கள் செயல்படுத்தி எங்களுக்கு நிரூபித்து காட்டணும். ஆல்ரெடி நீங்களாம் செய்வீங்களாங்கிற மாதிரி கேள்விக்குறியில் இருக்காங்க. 5000 பீஸுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. 10 பேர்கிட்ட வந்து கொடுக்க சொல்லியிருக்கீங்க, நான் 10 பேர்கிட்ட வந்து கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க, மெட்டீரியல் எதுவும் மிஸ் ஆகக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அவங்க கடந்து போகிறாங்க. உங்கள் நம்பிக்கையை நாங்கள் வீணடிக்க மாட்டோம், அடுத்தடுத்தது நீங்கள் தான் எங்கள்கிட்ட இன்னொரு சைஃபரை போட்டு சேர்த்து ஆர்டர் வந்து கொடுப்பீங்க. அத்தனை எண்ணிக்கை இருந்தாலும் நாங்கள் வந்து கவலைப்படாமல் ஈஸியாக மொதல் ஆர்டருக்கு எப்படி வந்து உழைக்கிறோமோ அதே மாதிரி தான் அடுத்தடுத்த ஆர்டருக்கும் நாங்கள் நேர்மையாக வந்து உழைப்போங்கிற மாதிரி சூப்பராக Indira வந்து பேசிட்டு அப்படியே உள்ளே வந்து போகிறப்ப என்னது கையில் பெட்டியெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது Indira வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, சுபாக்கா நீங்களே வந்து அத்தைக்கிட்ட சொல்லுங்கன்னொன்னே ஜெயாவும் ராகினியும் பார்க்குறாங்க. இது மாதிரி பெண்கள் சுய உதவிக்குழு நடத்துகிறோம்ல, அதில் இது மாதிரி மிகப்பெரிய ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு. இந்த ஆர்டரை மட்டும் செஞ்சு முடித்தா கையில் நல்ல காசு வந்து நிற்கும். இந்த காசை வச்சு இந்த குழுவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோங்கிற மாதிரி தான் Indira வந்து சொல்கிறாங்க. நம்ம சுபா வந்து சொல்ல தயங்கினதுனால Indira வே சொல்லி முடிச்சிடுறாங்க. பாத்தியாக்கா, நம்மளை கூட கேட்காம பெரிய பெரிய ஆர்டர்லாம் இவளே எடுத்து அடுத்த ஜெயாங்கிற இடத்துக்கு வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாளா, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது, இந்த பார்சல் இப்பயே தூக்கி எறிகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ராகினி சும்மானு இருக்க மாட்டியா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க, அக்கா நான் உனக்கு பிரச்சனை பண்ணுற மாதிரி தெரியுதாக்கா அப்படின்னு சொல்லும்போது நல்ல விஷயம் தானே, இந்த காலத்தில் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு முடிவு எடுத்தோன்னு வச்சுக்கேன் அப்புறம் எதுவும் சரி வராது. நான் என்ன எங்கள் அத்தைக்கிட்ட கேட்டு கேட்டால் பிஸ்னஸ் பண்ணேன், அதனால் நல்ல முடிவை நான் வந்து என்கரேஜ் பண்ணுறேன், எல்லோரும் வந்து தாராளமாக வந்து உதவி செய்கிறேன், நானும் உதவி செய்கிறேங்கிற மாதிரி ஜெயா வந்து.